எஸ் வழங்கும் ஆகஸ்ட் மாதம் மூணாவது வாரத்தில் எவ்வளோ வேலை வாய்ப்பு வந்திருக்குது நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு ஆகஸ்ட் பத்தொம்போது செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு டேட்டில் ஐநூற்றி ஐம்பத்தெட்டு நிறுவனங்கள் இருக்குது எல்லாம் நம்ம மொபைல் ஆப்பில் இருக்குது வாங்க டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் முதல் வேலை வாய்ப்பு ஸ்ரீ சக்ரா அக்கௌண்ட் மேல் கேட்கிறாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க மெயினா நம்ம ஜிபிஎஸ்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள் எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்பு இவங்க எல்லாம் உங்கள் வேலை வாய்ப்பை உறுதி செய்யறாங்க இந்த நம்பர்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க நீங்க கால் பண்ணி இருந்தீங்கனாலும் உங்களுக்கு மேட்சா வேலை வாய்ப்பு வந்தோம்னா இந்த நம்பர்ல இருந்து கால் வரும் எடுக்காமட்டிங்கன்னா உங்களோட வேலை வாய்ப்பு நீங்க எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் வந்த வேலை வாய்ப்பு சம்பளம் இது எந்த மாதிரி மார்க்கெட்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க ஒரு லீடிங் காம்பேக்டிங் யூனிட் கார்மெண்ட்ஸ் நல்லா போய் டையிங் இந்த மாதிரியான ஆர்டர் எடுக்கிற மார்க்கெட்டிங் ஆல்ரெடி அவங்களோட கஸ்டமர்ஸ் இருப்பாங்க அவங்க கஸ்டமருக்கு ஏதாச்சும் ஆர்டர் இருக்கான்னு என்கொயரி பண்ணிட்டு வர மாதிரியான மார்க்கெட்டிங் வேலை வாய்ப்பு இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட வெளியூர்ல இருந்து பாத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும் அடுத்த வேலை வாய்ப்பு கலெக்சன் இதே நிறுவனத்துல பில் எல்லாம் கொடுத்துட்டு வாங்கிட்டு வர்ற மாதிரியான கலெக்ஷன் எக்ஸிகூட்டிவ் இருபத்தி நாலாயிரம் வரை சம்பளம் இதுவும் தங்குற இடத்தோட டூ வீலரோட வந்துருங்க தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு ஸ்ரீ சக்கரால கலெக்ஷன் எக்ஸிகியூட்டிவ் அடுத்து பாருங்க டிரைவர் ஹெவி ஸ்ரீ சக்கரால இருபத்தி சம்பளம் டிரைவர் ஹெவி ஈச்சர்லாம் ஓட்டுற மாதிரி ஹெவி டிரைவரே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட ஸ்ரீ சக்கரா அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் இருக்குது இதே நிறுவனத்துல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட பதினாறாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ஸ்ரீ சக்கரால இதுக்கும் இடம் இருக்கு அடுத்து நிறைய ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க ராதிகா ஹோம் வீட்டு வேலை தங்குற இடத்தோட பதினஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் இஎஸ்ஐ கொங்குமேன் ரோடு அடுத்து சமையல் வேலைக்கு இருக்கு செகண்ட் ரயில கேட்டு நாலு பேருக்கு சமைக்கிற மாதிரி ரேணுகா ஹோம் டிவி சோ பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான வீட்டு வேலை சமையல் வேலை வரும் நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் நைன் ஜிவிஎஸ்ல பத்து ஹெச்ஆர் இருக்காங்க ரெண்டு ஜிஎம் இருக்காங்க அவங்களோட டீடைல் உங்களுக்கு நான் காட்டியிருந்தேன் இதுதான் அவங்களோட நம்பரு மெயின் நம்பர் நைன் சிக்ஸ் டூ நைன் டபுள் டூ டபுள் டூ டபுள் செவன் அதுக்கப்புறம் ரெண்டு ஜிஎம் இருக்காங்க பிரியா மேடம் இருக்காங்க அருண் சார் இருக்காங்க அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கேன் அஞ்சு சீனியர் உங்களோட வேலை வாய்ப்புக்கு ஜிவிஎஸ் இருக்காங்க இன்னைக்கு வேலை வாய்ப்பு இப்ப நான் சொன்னது சும்மா ஒரு சின்ன சாம்பிள் தான் நம்மளோட மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன் இனி டீடைலா